ஜென்ன கிட்ட தக்கத்தாம் ஜென கிட்ட தக்கத்தாம் ஜென கிட்ட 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 தத்தாம் ஜென கிட்ட தத்தாம் ஜென கிட்ட தத்தாம்.
ஜன கிட்ட தக்கத்தாம் ஜன கிட்ட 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 ஜன ஜன கிட்ட தகதாம் ஜன கிட்ட தகதாம் ஜன கிட்ட தகதாம்.
சூளம் வருகுது சூளம் வருகுது சுற்றி சுற்றி பாவம் விலகுது பாவம் விலகுது நம்மை விட்டு பம்பை ஒலிக்குது பம்பை ஒலிக்குது டம டம டமவென கொடுமை ஓடுது கொடுமை ஓடுது உலகை விட்டு.
விலகுது நம்மை விட்டு பம்பை ஒலிக்குது பம்பை ஒலிக்குது டம டம டமவ கொடுமை ஓடுது கொடுமை ஓடுது உலகை விட்டு.
தத்தை தம் திட தை ததை தம் திட தை ததை தம் திட தை
தை தாம் திதா தை தை தாம் திதா தை தை தாம் திதா தை தை தாம் திதா தை தை தாம் திதா தை தை தாம் தை தாம் தை தத்தை தாம் தை தாம் தை தத்தை தாம் தை தை தாம் திதா தை தை தாம் திதா தை தை தாம் திதா தை தை தாம் தை தாம் தை தத்தை தாம் தை தாம் தை தத்தை தாம் தை தாம் தை தத்தை தாம் தை தாம் தை தாம் திதா தை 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 தை தா கஜம் தரி தா கஜம் தரி ஜக தரி தை ததுங்கிணதம் தக்க ததுங்கிணதம் தக்க திக்கு ததுங்கிணதம் தாம் தொடுத்தக்க தொடுத்தக்க தக்க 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 தளங்கு ததுங்கிணதம் தா தை தையும் தத் தத்தாம் தாம்.
வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, இலங்கையில் கிளிநொச்சி மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டத்தில் கரைச்சி பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட ஆனவிழுந்தான். ஆனவிழுந்தான்ல ஏன் நிற்கிறோம்னு சொன்னால், ஒரு சிறுவர் பாடசாலை ஒன்றுக்கு உதவி வழங்குறதுக்காக வந்திருக்கிறேன். அதுக்கு முதல் எனது சேனலை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு எங்களுடைய சேனலை நீங்கள் லைக் பண்ண வேணும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த உதவியை வந்து வழங்கி இருக்கிறவர்கள் வந்து பிரான்சில் இருக்கிற ஒரு சமூக செயற்பாட்டாளர் மகேந்திர ராஜா பார்கவியினுடைய முதலாம், அதாவது வந்து அரங்கேற்ற விழாவை முன்னிட்டு இந்த உதவி வழங்கப்பட்ட. வாருங்க உறவுகளை, காணொளிக்குள்ள போகலாம். ரைட்.
அதான்.
மற்ற.
மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு அகில இலங்கை சமாதான நீதவானும் உதயம் யூடியூப் சேனல் நிறுவனத்தினுடைய ஸ்தாபகருமான திரு பாதரசன் அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம். மங்கள விளக்கினை ஏற்றி வைத்த பாதரசன் அவர்களுக்கு நன்றி.
எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கும் பவர்சன் அவர்களை நாங்கள் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன். அத்தோடு கூட எங்களுடைய அன்பான பெற்றோர் அனைவரையும் நாங்கள் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன். எங்களுடைய மாணவ செல்வங்கள் அனைவரையும் நாங்கள் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன். எனது வரவேற்புரையினை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்புரையினை நடாத்திய ஆசிரியருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இன்றைய நிகழ்வு சம்பந்தமாக சில விடயங்களை நான் கூற வேண்டும் என்று நினைக்கின்றேன். அதாவது இன்றைய நிகழ்வானது எமது இந்த முன்பள்ளி கடந்த 20 வருடங்களாக இப்பிரதேசத்தில் இயங்கி வருகின்றது. ஆனால் எமக்கு இங்கு இந்த முன்பள்ளிக்கான பெயர் பலகையோ அல்லது குடிநீர் அத்தியாவசிய தேவையான குடிநீர் மற்றும் மின்சார வசதி எதுவுமே எங்களிடம் இருக்கவில்லை. நாங்கள் ஒரு நிகழ்வை செய்வதாக இருந்தால் நாங்கள் முதலில் யோசிக்க வேண்டிய விடயம் ஒரு மின்சாரத்தை பற்றியே நாங்கள் சிந்திப்போம். ஏனென்றால் எங்களுடைய மின்சாரம் இல்லை. நாங்கள் வேறு இடங்களுக்கு சென்று எமது முன்பள்ளி மாணவர்களின் நிகழ்வை நடாத்த வேண்டிய ஒரு கடப்பாட்டுக்குள் இருந்தோம். அப்படி இருக்கின்ற பொழுது நான் ஒரு நிகழ்வில் இப்பிரதேசத்தில் ஏற்கனவே பாவரசனையை எனக்கு 20 வருடங்களாக தெரியும். அவர் அப்பொழுதும் ஒரு இந்த நாட்டுக்கான சேவையை ஆற்றி கொண்டிருந்த ஒரு மனிதனாகவே நான் கண்டிருந்தேன். ஒரு மீள்குடியேற்றத்தின் பின்பு ஒரு 14 வருடங்கள் அவரை நான் சந்திக்கவில்லை. ஒரு 14 வருடங்களுக்கு பின்பு ஒரு முன்பள்ளி விளையாட்டு விழாவில் அவரை சந்தித்தேன். சந்தித்த பொழுதும் அவர் அதே இது மக்களுக்கான சேவையாற்றும் அது நோக்கம் ஒன்றுதான். ஆனால் அவற்றை சேவைதான் முதலும் இப்பையும் வேற வேற விதமாக இருந்தது. இருந்தாலும் நான் அவரிடம் சென்று எமது முன்பள்ளியின் நிலைமையை எடுத்து கூறினேன். எமது முன்பள்ளி புள்ளிகள் 28 புள்ளிகள் இங்கு கல்வி கற்கின்றார்கள். எமது அத்தியாவசிய தேவை கூட நாங்கள் பூர்த்தியடையாத நிலையிலேயே இங்கு இருக்கின்றோம் என்ற நிலைமைகளை அவரிடம் எடுத்து கூறியிருந்தேன். தன்னால் இயன்ற செய்து தருவேன் டீச்சர் என்று எனக்கு ஒரு வாக்குறுதியை தந்திருந்தார். ஒரு மாதங்களில் இந்த உதவி திட்டத்தை எமக்கு பெற்று தந்திருக்கின்றார். அதாவது இன்றைய இந்த உதவி திட்டத்தை வழங்குபவர் பிரான்சில் வசிக்கும் தனுசா மகேந்திரம் தம்பதியினரின் செல்வ புதல்வி மகேந்திரம் பார்கவி அவர்களின் பரதநாட்டிய அரங்கேற்றத்தினை முன்னிட்டு எமது மாணவர்களுக்கான 2 லட்சம் ரூபாய் பெறுமதியான வேலை திட்டத்தை எமது முன்பள்ளியிலே செய்திருக்கின்றார். அதாவது நீரிறக்கும் இயந்திரம், இந்த கிணறு பாதுகாப்பற்ற கிணறாக இருக்கின்றது. அந்த பாதுகாப்பற்ற கிணறை எமக்கு ஒரு பாதுகாப்பு அமைத்து தந்திருக்கின்றார்கள். எமது முன்பள்ளிக்கான பெயர் பலகை இருக்கவில்லை. அந்த பெயர் பலகையை இன்றைக்கு இந்த நன்னாளிலே, அதாவது இந்த அரங்கேற்றத்தை முன்னிட்டு எமது முன்பள்ளிக்கான பெயர் பலகையையும் திரைநீக்கம் செய்து தந்திருக்கின்றார்கள். அதைவிட எமது இருளான முன்பள்ளியாகவே நாங்கள் இருந்தோம். 20 வருடங்களாக முன்பள்ளி ஒரு இருளான முன்பள்ளியாக இருந்தது. இன்றைய தினத்தில் அவரின் அரங்கேற்றத்தை முன்னிட்டு எமது முன்பள்ளிக்கு ஒளியையும் ஏற்றி வைத்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த பிரான்சில் வசிக்கும் மகேந்திரம் பார்கவியினுக்கு இதே போல் இன்னும் நிறைய அரங்கேற்றங்களை செய்து புலம்பெயர் உறவாக இருந்தாலும் அவர்கள் எமது தமிழரின் பூர்வீக கலை நிகழ்வான அரங்கேற்றங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இன்னும் இதுபோல் நிறைய அரங்கேற்றங்களை செய்து நல்ல ஒரு எங்களைப் போல் கஷ்டப்பட்ட மாணவர்களுக்கு பாடசாலைகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, அதை விட அவரும் அவரின் குடும்பமும் இந்நாளிலே எந்த ஒரு நீண்ட ஆயுளோடும் நல்ல மன நிம்மதியோடும் வாழ வேண்டும் என்றும் எல்லாம் வல்ல இறைவனையும் வேண்டி இந்த நிகழ்விற்கு எமக்கு இவ்வளவு தொகையை உதவி செய்து எமது மாணவர்களுக்கு இன்றைய நாள் ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக அமைத்து தந்திருக்கின்றார்கள். அதற்கு நாங்களும் எமது இந்த கிராமம் ஆனைவிழுந்தான் கிராமமும் கிராம மக்களும் கடமைப்பட்டிருக்கின்றோம். நன்றியுடன் அவர்களை பாராட்டுகின்றோம், வாழ்த்துகின்றோம். அவர்களின் பணி இன்னும் சிறக்க வேண்டும். அதே போல் எமது பாவரசனா இந்த உதவியை எனக்கு பெற்று தந்திருக்கின்றார். அவருக்கும் இந்த நேரத்திலே மனம் நிறைந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் கூறிக்கொள்கின்றேன். அவரும் எந்த நேரமும் யாருக்காவது நல்ல ஒரு உதவிகளை செய்கின்ற ஒரு நல்ல மனப்பாங்குள்ள மனிதர். அவரின் பணியும் நிறைய எங்கள் போல் மாணவர்களுக்கு பயன்பட வேண்டும். அவர் செய்வார். இன்னும் நாங்கள் நிறைய கோரிக்கையை அவரிடம் வைத்திருக்கின்றோம். எமது மாணவர்களுக்கான சீருடை இல்லை, தளபாட வசதிகள் இல்லை. முடிந்தால் இதுகளையும் எங்களுக்கு செய்து தருமாறு கேட்டுக்கொண்டு இன்றைய நிகழ்வை நிறைவு செய்கின்றேன். தலைமையிலே நன்றி, வணக்கம்.
நீங்கள் இதில் இருங்கோ, அது புறா எல்லாம் இருக்கு. நாங்கள் ஏன்னா வேலை இருக்கு. இப்போ இருங்கோ நீங்கள்.
இலங்கை சமாதான நீதவானும் யூடியூப் சேனல் நிறுவனத்தினுடைய ஸ்தாபகருமான திரு பாவரசண்ணா அவர்கள் சிறுவுரையாற்றுவார்.
கிளி ஆனை விழுந்தான், ஆனை விழுந்தான் குளம் காசிம் முன்பள்ளி மாணவர்களே, மாணவர்களை பெற்றெடுத்த பெற்றோர்களே, காசி முன்பள்ளியினுடைய ஆசிரியர்களே, நலன் விரும்பிகளே, அனைவருக்கும் எமது இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று கிளிநொச்சி மாவட்டத்திலே கரைச்சி பிரதேச செயலகத்துக்கு உட்பட்டு ஆனை விழுந்தான் குளம், ஆனை விழுந்தான் என்கின்ற இந்த கிராமத்தில் அமைந்திருக்கின்ற காசிம் முன்பள்ளி சிறார்களுக்கான ஒரு உதவி திட்டம் நீண்டதொரு பயணத்தை இருளில் நோக்கிய பொழுது ஒரு வெளிச்சத்தை நாங்கள் புலத்திலிருந்து ஏற்படுத்த வேண்டிய ஒரு நிலை. இங்கே எனது இடது பக்கத்தில் அமர்ந்திருக்கின்ற ஆசிரியை, அதே போலே அவருக்கு அருகிலே அமர்ந்திருக்கிற ஆசிரியை, இருவரும் தெரிந்தவர்கள். இதிலும் இடது பக்கத்திலே வீற்றிருக்கின்ற ஆசிரியை சாந்தா அவர்கள் கடந்த 2006ஆம் ஆண்டிலே இருந்து ஒரு நெருங்கிய நண்பியாக எனக்கு அறிமுகமாக இருந்தார். இத்தகைய ஒரு காலகட்டத்திலே போர் சூழல் காரணமாக நாங்கள் புலம்பெயர்ந்து நலம்புரி முகாம்களில் தங்கியிருந்து எமது சொந்த ஊரான யாழ் மண்ணுக்கு நான் சென்று விட்டேன். கடந்த 15 ஆண்டுகளாக இந்த கிளிநொச்சி மண்ணிலே பல பாகங்களிலும் நான் உதவியை செய்து வருகின்றோம். மக்களுடைய கஷ்ட நிலைகளை போக்கி வருகின்றோம். பாடசாலை தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்து வருகின்றோம். இப்படி ஒரு சூழ்நிலையிலே ஒரு சந்தர்ப்பம் இன்னும் ஒரு தமிழர் புனர்வாழ்வு கழகத்தால் உருவாக்கப்பட்ட பாடசாலை வைகரை முன்பள்ளி அக்கராயன் பாடசாலை அக்கராயன் மகாவித்தியாலயத்துக்கு அருகில் அமர்ந்திருக்கிறது. அந்த பாடசாலை நிகழ்வொன்றுக்காக நான் என்னை அழைத்து நான் வருகை தந்திருந்தேன். அந்த பாடசாலைக்கும் உதவி செய்திருந்தேன். அப்படி ஒரு சூழ்நிலையிலே அருமை நம்பி சாந்தா அவர்கள் ஒரு 50க்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் நடுவிலே அவ வீட்டிருந்தா நான் எதேர்ச்சியாக நீண்ட காலமாக விசாரித்திருந்தேன். ஆனால் உரிய முறையிலே அவர்கள் மீள்குடியமர்ந்து இன்றும் உயிரோடு இருக்கின்றார்கள் என்றதை என்னோடு பழகியவர்கள் எவரும் எனக்கு தெரியப்படுத்தவில்லை. ஒரு நெருங்கின நண்பி என்ற ஒரு நிலையிலே என்னுடைய இருதயம் ஒரு வாஞ்சியாக இருந்தது. இருக்கிறாவா இல்லையா, அல்லது குடும்பங்கள் எப்படியான சூழ்நிலையிலே இருக்கிற என்ற பொழுதுதான் வைகரை முன்பள்ளியிலே அவர் என்னை சந்தித்து இந்த பாடசாலையினுடைய தேவைகள் சம்பந்தமாக ஒரு உருக்கமான வேண்டுகோளை வைத்திருந்தால், அது உருக்கமான வேண்டுகோளுக்கும் அப்பால் மிக உரிமையோடு எங்களுக்கு கட்டாயம் இந்த மண்ணிலே இந்த பிரதேசத்திலே எங்களுடைய பாடசாலைக்கு அவசியம் நீங்கள் உதவி செய்ய வேண்டும், நீங்கள் வர வேண்டும் என்று சொல்லி மிக உரிமையோடு என்னிடம் வேண்டிக் கொண்டார்கள். பிரான்சிலே வசிக்கின்ற தனிசா மகேந்திர ராஜா தம்பதிகளின் செல்வ புதல்வி பார்கவி பல்கலை மாணவி கடந்த 11/5/2024 அன்று பிரான்சிலே அவர் அரங்கேற்ற விழாவை மிக மகிழ்வோடு குலத்திலே உள்ள மக்களோடு மிக விமர்சையாக அந்த நிகழ்வு நடைபெற்றது. அந்த நிகழ்வுக்கு பல நாடுகளிலும் இருந்து அங்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். அப்படி ஒரு மகிழ்வினை இன்று தாயகத்திலே வாழுகின்ற வறிய நிலையிலே இருக்கின்ற எமது மக்களுடைய பிள்ளைகள் கற்றுக்கின்ற பாடசாலைக்கு உதவி புரிய வேண்டும் என்றதிலே பார்கவி அவர்கள் மிக உறுதியாக இருந்தார். இந்த மகேந்திர ராஜா தம்பதிகள் மதிநிலவன் இவர்கள் என்னுடைய வேண்டுகோளுக்கு அமைவாக என்னுடைய வேலை திட்டத்திலே 9 மாணவர்களுக்கான முழுமையான கற்றல் செயல்பாடுகளுக்கான மாதாந்த பணத்தை செலுத்தி வருகின்றார்கள். அதிலும் இந்த பார்கவி என்பவர் அவரும் இந்த தேசத்திலே வாழுகின்ற நலிவுற்று போயிருக்கிற எமது மக்களுக்கான அவர்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளுடைய கல்வி செயல்பாடுகளுக்கு தங்களாலான உதவியினை செய்து வருகின்றார்கள். என்னுடைய காணொளியிலே பார்த்தால் தெரியும், மதிநிலவன் என்று நான் அதை அந்த காணொளியிலே பணத்தை ஆரம்ப காணொளிக்கு நான் உதவி செய்கிற பொழுது பிரான்சிலே வசிக்கின்ற மதிநிலவன் அவர்களுடைய ஆரம்ப காணொளிக்கு இவ்வளவு பணம் என்று சொல்லி போகிறது. அவைதான் இவர்கள் மகேந்திர ராஜா தனுஷா அவர்களுடைய பார்கவி அவர்களுக்கு எமது மண்ணின் சார்பிலும் காசி முன்பள்ளியின் சார்பிலும் எமது சணல் சார்பிலும் இந்த நாளை நாங்கள் மகிழ்ந்து களி கூறிக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே அவர்களுக்கு எமது பாராட்டுகளையும் அன்பையும் தெரிவித்து நிற்கின்றோம். இன்று இந்த மண்ணிலே 2 லட்சம் ரூபாய் பணத்தினை அரங்கேற்ற விழா 11/5/2024 முடிவு பெற்று அடுத்த நாள் எனது வங்கிக்கு அனுப்பியிருந்தார்கள். அது சாதாரணமாக அந்த அரங்கேற்ற விழா நடைபெறவில்லை. ஒரு பிரமாண்டமான நிறைய பணங்கள் செலவழிக்கப்பட்ட ஒரு நிகழ்வு அந்த மண்ணிலே இருந்த பொழுதும் சாந்தா அவர்களுடைய வேண்டுகோள் வீண் போகவில்லை. அவருடைய ஆசைகள் எண்ணங்கள் இந்த பாடசாலை மிக அழகாகவும் பல பரிமாணங்களையும் கொண்டு இயங்க வேணும் என்றது அவருடைய எண்ணத்திறன். அதற்கமைவாக இன்று நாங்கள் மின்சார வசதியை ஏற்படுத்தி இருக்கின்றோம். பாடசாலையினுடைய குடிநீர் வசதியிலே குடிநீருக்கான நீர் இறைக்கும் இயந்திரம், அதே போல பிள்ளைகள் தண்ணியை திறந்து பாவிக்கக்கூடிய டேப்புகள் மிக அழகிய முறையிலே தங்களுடைய பாடசாலையினுடைய பெயர் பலகையை நீக்குவதற்கு, என்னை கொண்டு நீக்குவதற்கு தந்த சந்தர்ப்பத்தை இட்டு நான் மகிழ்வடைகின்றேன். இந்த ஆசிரியர்கள் இருவரும் இந்த பெற்றோர்களோடு இணைந்து மிக அருமையாக வரவேற்பு நடனங்களை வழங்கி எமக்கான நிகழ்வுக்கான அத்தனை கௌரவங்களையும் தந்த இந்த பாடசாலை சமூகத்துக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றும் இந்த பாடசாலை பல குறைபாடுகளை கொண்டிருப்பதாக ஆசிரியை அவர்கள் கோரிக்கையிலே முன்வைத்திருக்கின்றார். இந்த பாடசாலை மாணவர்களுக்கு ஒரு நிரந்தரமான இந்த பாடசாலையினுடைய சீருடைகள் இன்று வரை இல்லை. அதோடு இந்த பாடசாலைக்கென்று ஒரு தனித்துவமாக ஒரு பேண்ட் வாத்தியம் இல்லை. இந்த பாடசாலையினுடைய பேண்ட் வாத்திய நிகழ்வுகள் தேவைப்படுகிற பொழுது இன்னும் ஒரு தூர தேசத்திலே இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நிலையிலே இருக்கிறோம். இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கிற என் உயிரிலும் மேலான உலகெங்கும் வாழுகிற புலம்பெயர் தேசத்தின் உறவுகளை, இன்று ரூபாய் 2 லட்சம் ரூபாயோடு ஒரு பகுதியான வேலை திட்டத்தை நாங்கள் நிறைவு செய்கின்றோம். இந்த பாடசாலைக்கு நீங்கள் உதவி செய்தது போல மகேந்திர ராஜா, தனிசா பார்கவி அவர்களுடைய உதவி ஊடாக இங்கு மின்சாரம் ஒன்று ஒளியூட்டப்படுகிறது. இப்படி ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் பார்த்து இது ஆனவிழுந்தான் என்றால் உங்களுக்கு வரலாற்று ரீதியாக ஒரு பெருங்காடு. முழங்காவிலிருந்து ஏபுரம் வன்னேரி, வன்னேரி ஊடாக ஆனவிழுந்தான், ஆனவிழுந்தான் ஊடாக எட்டாங்கட்ட கந்தபுரம், ஆனவிழுந்தான் சந்தி, அம்பர பெருமாள் இவ்வளவு பிரதேசத்துக்குள்ளேயும் மழை பெய்தால் ஒரு குறுகிய நேரத்தோட யானைகள் நடமாட்டம். 1995ஆம் ஆண்டிலிருந்து நான் இந்த மண்ணை அறிவேன். அப்படி ஒரு சூழலிலே போரின் வடக்களை சுமந்தவர்களாக இந்த பிரதேசத்திலே வாழுகின்ற மக்கள் அத்தனை துயரங்களையும் தாங்கி இன்று மீள்குடியமர்ந்த பொழுதும் இருக்கிற வசதிகளை கொண்டு தங்களாலான பணிகளை இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் இந்த பாடசாலை சமூகத்துக்கும் ஆற்றி வருகின்றார்கள்.
என்னது?
இதிலே பெரிதும் போரினால் பாதிக்கப்பட்டு அங்கவீனமுற்றவர்களே கூடுதலாக இந்த பிரதேசத்திலே இருக்கின்றார்கள். 39 அல்லது 40க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் இந்த ஆனவிழுந்தான் பிரதேசத்திலே இருக்கின்றார்கள்.
இவருங்க இல்லையே.
இவர்களுடைய பிள்ளைகளும் இங்கே கல்வி கற்கின்றார்கள். பெண் தலைமத்துவம், இடைவிலகல், கணவன்மார், இப்படியான ஒரு சூழ்நிலையிலே இந்த பாடசாலை மிகவும் வலிகளை தாங்கியவாறு நிமிர்ந்து செல்கின்றது.
அண்ணா வருவாங்க.
இந்த பாடசாலைக்கு தயவு செய்து புலத்திலே வாழுகின்ற எம் தேசத்தின் மீது உறுதி கொண்டிருக்கிற எம் மக்கள் இவர்களுக்கான ஒரு சீருடை தைப்பதற்கும் அவர்களை இந்த சீருடையோடு இந்த பாடசாலையினுடைய முழுமையான அடையாளத்தை வெளிப்படுத்துவதற்கும் இவர்கள் தாங்களே தாங்களே பயிற்றுவித்து ஒரு பேண்டு வாத்தியத்தை இந்த முத்தத்திலே அவர்கள் அழகாக வாசிக்கவும் நீங்கள் உதவி செய்ய வேண்டும்.
எங்க படிக்கணும்? உங்களையா? வாங்க கேட்போம் வாங்க.
என்னுடைய ஆரம்ப காணொலியிலே நான் முதல் கட்டமாக 2 லட்சம் ரூபாய்க்கான வேலை திட்டத்தை செய்திருக்கிறோம்.
பைக்கிலையா வந்த நீங்க? இந்த தம்பி போகணும்.
அந்த வேலைகளை எமது மக்களுக்கு நாங்கள் வெளிப்படையாக எமது காணொலியிலே காண்பிக்க போகிறோம்.
பைக் இல்லையா? பைக் இல்லையா? பைக் இல்ல, கார்ல.
இந்த உதவியை நீங்கள் செய்கிற பொழுது நிச்சயமாக இன்னும் ஒரு பதில் காணொலியை நான் இங்கு வந்து பதிவு செய்து இந்த மாணவர்களுக்கு வேண்டிய உதவியை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் என கூறிக்கொண்டு, எங்களுடைய சனலுக்கு பலர் புலத்திலிருந்து உதவி வருகின்றார்கள். உதவி வருகிற வரிசையிலே தான் இந்த மகேந்திர ராஜா தனிசா குடும்பத்தினர் என்று இந்த உதவியை செய்தது. நன்றி மதிநிலவன் அவர்களே. உங்களுடைய குடும்பங்கள் மேலும் சிறப்பாகவும் மிக சமூகத்திலே சமூக சேவையாகவும் எல்லாரும் எதிர்பார்க்கிற வேலை திட்டத்தை நீங்கள் செய்ய வேண்டும் என்றதை நாங்கள் வேண்டிக் கொண்டோம். எமக்கு தந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் நிறைவு செய்கின்றோம். எமது உதயம் சனல் கிளிநொச்சி மாவட்டத்திலே தொடர்ச்சியாக அக்கராயன், கோணாவில், கந்தபுரம் ஒரு பிரதேசத்துக்குள்ளே முடிஞ்சவரை கடுமையான பணியை ஆற்றி வருகிறது. இது 6வது பாடசாலை என்னுடைய சனல் மூலம் உதவி வழங்குகிறது.
கடந்த 15 ஆண்டுகளாக தொடர்ந்து நான் கிளிநொச்சி மண்ணிலே உதவி செய்து வருகிறேன்.
என்ன செய்வோம்?
எங்களுடைய சனலும் இன்று 2 வருடங்களாகிறது.
கொண்டே விட யாரும் குச்சே இல்லை. பைக் நிற்குது.
2 வருடங்களிலும் 240 காணொளிகளை பதிவு செய்து பாடசாலையிலும் 6 பாடசாலைகளுக்கு நாங்கள் நேரடியாக உதவிகளை வழங்கி இருக்கிறோம்.
சாலியை கொண்டே விட சொல்லுவோம்னா அதுகிட்ட கேட்க மாட்டேன். போறோம், கதைச்சு முடியும். சாலியை கேட்கிறேன், பைக் நானும் இல்லையே.
வந்த மாணவர்கள் வெறுங்கையோடு செல்லக்கூடாது என்பதற்காக தங்களுடைய பணத்திலும் இருந்து அவர்களுக்கு ஒரு சிறிய அன்பளிப்பு பொருட்களையும் நாங்கள் வாங்கி இருக்கிறோம்.
யூடியூப் சேனல் ஸ்தாபகர் இல்ல, உதயம் யூடியூப் சேனல் ஸ்தாபகர்.
அதனைத் தொடர்ந்து ஆசிரியர்களுக்கான மதிப்பளித்தலையும் நாங்கள் இந்த நிகழ்வினூடாக செய்ய இருக்கிறோம் என்று கூறிக்கொண்டு இன்னும்
வாங்க, நீங்க வீட்டு வாங்க, நான் நோட் பண்ணி எடுத்திருக்கேன்.
ஒரு நிகழ்வின் மூலம் நாங்கள் சந்திக்க வேண்டும், எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள் எங்களுடைய சேனலை லைக் பண்ண வேணும், கமெண்ட்ஸ் பண்ண வேணும் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு பதில் காணொளி மூலம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். உங்கள் அன்பின் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.
எமது மாணவர்களுக்கான பரிசினை உதயம் யூடியூப் சேனல் நிறுவனத்தின் ஸ்தாபகர் பாவரசன் அவர்கள் வழங்கி வைப்பார். அங்க பாருங்க, ரைட்டா?
அப்படி நல்ல நடனங்கள்.
அந்த டான்ஸ் மூணு பேரையும் கூப்பிடுங்க.
இங்க வாங்க 3 பேரும். பல்கலை மாணவி பார்கவி அவர்கள் இன்னும் பல்கலையிலே அவ பட்டங்கள் பெற்று மென்மேலும் உயர்ந்து சமூக சேவையிலே வளர வேண்டும் என்று அந்த குடும்பத்தை நான் எமது சனல் சார்பிலே வாழ்த்தி கொண்டு ஆசிரியர்களை மதிப்பளிக்கிறோம். பார்கவியின் சார்பிலே அவர்களுக்கான ஒரு சிறிய அன்பளிப்பு பொருட்களை வழங்கி இருக்கின்றோம். 2 ஆசிரியர்களுக்குமான ஒரு மதிப்பளித்தலை நாங்கள் செய்திருக்கிறோம். சமையல் கூடத்திலே பணியாற்றி கொண்டிருக்கிற அக்கா அவாவே நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் பார்கவியின் சார்பில் வாழ்த்தி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி மகேந்திரராஜா குடும்பத்துக்கு.
எமது முன்பள்ளிக்கான உதவி திட்டத்தை பெற்றுத்தந்த திரு பாவரசன் அவர்களுக்கு எமது முன்பள்ளி சார்பாக ஒரு நினைவு பரிசினை வழங்க இருக்கின்றோம். அதை வழங்கி வைக்கிறோம்.
இந்த முற்றம் காட்டி அதுக்கான பைப் லைனிங் செய்து இந்த நீர் இறைக்கும் இயந்திரம் உள்ள வச்சு ரூமுக்குள்ள பூட்டியிருக்கிறோம்.
இந்த ஓட்டையை அடைச்சி விடுங்க.
இந்த லைன் எடுத்து அங்கே கிணத்துல இருந்து நீரை பெற்று நாங்கள் டேங்குக்கு ஏற்றி அதிலிருந்து பிள்ளைகளுக்குரிய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி. இது பாதுகாப்பு இல்லாத கிணறால அந்த கிணறை மூடுறதுக்குரிய நெட் வாங்கி அடிச்சிருக்கிறோம். மாணவர்களுக்கான பரிசு, ஆசிரியர்களுக்கான பரிசு, எமது முன்பள்ளியில உணவு சமைக்கிற அம்மாவுக்கான ஒரு பரிசு பொருளாக எல்லாமே இந்த காசுக்குள்ள நாங்கள் பூரணமான வேலையை செய்து முடிச்சிருக்கிறோம்.
சரி, நன்றி.
இம்முன்பள்ளிக்கான பெயர் பலகையினையும் திரை நீக்கமும் செய்து வைக்கப்பட்டது.
ஈச்சர் வர்ற.